சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் கோவிலூருங்கிற கிராமத்தில் கண்மாய்க்கரையில் லிங்கபானம், ஆவடை மற்றும் நந்தி கிடைக்கப்பெற்று ஊர் மக்கள் எடுத்து வச்சிருக்கிறதா கோவை அரண்பணி அறக்கட்டளைக்கு ஊர் மக்கள் ஒரு தகவல் கொடுத்துருந்தாங்க. நேரில் போய் பார்த்தா 2.5 அடி அளவுள்ள சிவலிங்கம் மற்றும் நந்தி இருந்தது. ஊர் மக்களோட இணைஞ்சு பக்கத்தில் இருந்த சீமைக்கருவேல முற்களை JCB வண்டியை வச்சு சுத்தம் செஞ்சு உடனுக்குடனே பீடங்கள் அமைச்சு 20க்கு 11ங்கிற அளவில் மேற்கூரை அமைச்சு சொர்ணாம்பிகை உடனாகிய சொர்ணபுரீஸ்வரருங்கிற திருநாமமிட்டு தூங்கானை மடம் மற்றும் முதுகுன்றம் அன்பர்களோடு இணைஞ்சு வேள்வி பூஜையும் செஞ்சு ஊர் மக்கள் கையில் வழிபாட்டுக்கு ஒப்படைச்சிட்டோம். இதே போல் வெட்ட வெளியில் சிவலிங்கங்கள் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அந்த இடத்துக்கு கோவை அரண்பணி அறக்கட்டளை மூலமாக நாங்களே நேரில் வந்து சிவலிங்கத்தை எடுத்து வச்சு திருப்பணி பண்ணி ஊர் மக்கள் கையில் வழிபாட்டுக்கு ஒப்படைச்சிடணுன்ற தகவலை தெரிவிச்சுக்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.